வெறும் ரெண்டாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ரூபாய்க்கு எந்த சோஃபா வேணா நீங்க எடுத்துக்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரூபாய்க்கு நீங்க பாத்தீங்கன்னா அப்படியே இங்க பாருங்க. வெறும் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரூபாய்க்கு நான் பீரோ தரேன். வெறும் பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரூபாய்க்கு ஸ்டோரேஜ் கட்டல் நான் தரேன். ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டோரேஜ் பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா.
கேக்கு இதுவா?
இது எட்டாயிரம் ரூபாய்க்கு எடுத்துட்டு ஏழாயிரம் ரூபாய்க்கு இது நான் தரேன். வெறும் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரூபாய்க்கு தமிழ்நாடு ஃபுல்லா கேஷ் ஆன் டெலிவரி. வெறும் பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறேன் டிவி.
இந்த டிவி யூனிட்
இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் எடுத்தீங்கன்னா அது பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி ரூபா. வெறும் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரூபாய்க்கு டைனிங் டேபிள் எல்லாமே லக்ஸரி மாடல் எல்லாமே இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரூபாய்க்கு நான் தரேங்க.
ஏ பாஞ்சாயிரம் ரூபாயா?
வெறும் பதினஞ்சாயிரம் ரூபாய். கார்னரு தெரியுதுங்களா? ஃபுல் அண்ட் ஃபுல் இம்போர்ட்டட் கிளாத்ல இங்க பாருங்க. சென்னையிலே இருங்க, கன்னியாகுமரியில இருங்க, கர்நாடகால இருங்க, ஆந்திரால இருங்க, கேரளால இருங்க, எங்க வேணா இருங்க, வெறும் ஐநூறு ரூபா கொடுங்க.
ஆ ஆ ஆ
வீட்டுக்கு கொண்டாந்து இறக்கி கொடுத்துட்டு நான் பேமெண்ட் வாங்கிக்கிறேன். கட்டல்னா உடச்சு பாரு, பெட்டுனா குதிச்சு பாரு, பீர்வானா தட்டி பாரு.
Hello all, welcome Travelling Beast channel. So வீடியோட தலைவர் வந்திருப்பீங்க. அதாவது இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் இருக்க கோல்டு கிங் ஃபர்னிச்சர் தான் வந்திருக்கோம். ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா தயாரிக்கிற விலைக்கு ஒவ்வொரு ஃபர்னிச்சரும் கொடுத்துட்டு இருக்காங்க. ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டது நல்லா ரெஸ்பான்ஸ் கொடுத்துருக்கீங்க. மறுபடியும் இப்போ இந்த நியூ இயர் பொங்கல்ல வந்து பார்த்தீங்கன்னா அதனால ஸ்பெஷல் ஆஃபர் நிறையா போட்டிருக்காங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் இருக்கா லாஸ்ட்டில் ரீச் ஆனாங்காட்டி ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் வாங்கி தந்திருக்கேன். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க பெஸ்ட்டாக கமெண்ட் பண்ணீங்க, பெஸ்ட்டாக கமெண்ட் பண்ணுற மூணு பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ சீட்டர் சோஃபா ஃப்ரீயாக தர போகிறாங்க. மூணு பேர்த்துக்கு அது கிடைக்க போகுது. அது என்ன ஏது அப்படிங்கிற பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். நத்தர் கண்டிப்பாக கொடுத்துருவீங்களா?
அதாவது பாத்தீங்கன்னா ஆன்லைன் கஸ்டமர் வந்து மூணு பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா கமெண்ட் பண்றவங்களுக்கு, நேரில் வரவங்களுக்கு பாத்தீங்கன்னா முன்னாடி குலுக்கல் பாக்ஸ் வச்சிருப்போங்க.
ஆ
நான் உங்களோட பேர் எழுதி போட்டு போயிருங்க. அந்த வீடியோ வந்து பாத்தீங்கன்னா பொங்கல் ரிலீஸ் ஆகும். அது நம்ம டிராவலிங் பீஸ்ல தான் ரிலீஸ் ஆகும். முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டேபிள்ல பவுல் வச்சிருப்பாங்க. அதுல உங்க பேர் எழுதி போட்டுருங்க. நீங்க வந்து குளிக்க அதுல எடுக்கிறீங்க. மூணு பேருக்கு நம்ம த்ரீ சீட்டர் சோஃபா கொடுக்குறோம். ஆன்லைன் ஆஃப்லைன்ல மூணு பேருக்கு கொடுக்குறோம், ஆன்லைன்ல மூணு பேருக்கு கொடுக்குறோம், மொத்தம் ஆறு பேருக்கு கொடுக்குறோம்.
அப்போ ஒரு சின்ன திருத்தம், ஆறு பேர்த்துக்கு பெஸ்ட்டாக கமெண்ட் பண்ற ஆறு பேர்த்துக்கு ஆறு த்ரீ சீட்டர் சோஃபா ஃப்ரீயாக கொடுக்க போறாங்க. அது என்ன சோஃபா, என்ன பிரைஸ்? நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரூபா இருந்து த்ரீ சீட்டர் சோஃபா கொடுத்துட்டு இருக்காங்க. எல்லாமே நான் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். மெயினாக அந்த பெஸ்ட்டாக கமெண்ட் பண்ற ஆறு பேர்த்துக்கு ஆன்லைனில் மூணு பேர்த்துக்கு ஆஃப்லைனில் மூணு பேர்த்துக்கு கிடைக்கும் போது அதையும் கம்ப்ளீட்டாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரூபாய்க்கு சோஃபா கொடுக்குறேன்னு நான் சொல்லியிருந்தேங்க. இப்போ உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா த்ரீ சீட்ல, அதாவது ஹை லக்ஸரி மாடலை கொடுத்து நல்ல குவாலிட்டியாக கொடுத்து இந்த மாதிரி நல்ல டைமண்ட்ஸ்ல வச்சு உட்காரும் போது ஒரு நீட்டாக நல்ல குவாலிட்டியாக இருக்கும்போது இந்த சோஃபா பொறுத்தளவுக்கு நான் சிக்ஸ் தௌசண்ட் தரேன், ஆறாயிரம் ரூபாய்க்கு.
ஆறாயிரம் ரூபா தான்.
அதாவது உட்கார பாத்துங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்பாஞ்சில் வச்சு குவாலிட்டியாக கொடுத்து பக்காவான, அதாவது அஞ்சு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் கார்டு வாரண்டி போட்டு தரேன். அஞ்சு வருஷம்.
அஞ்சு வருஷமா
அதாவதுங்க சோஃபா எடுத்துட்டு போங்க, ஏதாச்சும் ஒரு பிரச்சனைன்னு சொன்னீங்கன்னா வச்சுக்கோங்க, உங்களுக்கு புது சோஃபா நான் மாத்தி தரேன். இல்லைங்க அந்த சோஃபா பிரச்சனை கேஷ் நான் ரிட்டர்ன் பண்ணிடுறேன்.
கேஷ் ரிட்டர்ன் பண்ணுவீங்களா?
கேஷ் இல்லைங்க, இதை விட எனக்கு கொஞ்சம் குவாலிட்டியா வேணுங்க, இதை இதை விட கொஞ்சம் குவாலிட்டியா கொஞ்சம் மந்தமானா இந்த சோஃபாவை பொறுத்தளவுக்கு இங்க பாருங்க, இதோட தலையை பாருங்க, இந்த அளவுக்கு இருக்கு தலையை அந்த அளவுக்கு.
ஆ ஏன் எவ்வளோ ஹைட்டாக இருக்கு ரொம்ப. இது என்ன ஹைட் இருக்குது, அது என்ன ஹைட் இருக்குன்னு பாருங்க.
அதாவது இந்த தலையை பாருங்க, இதுவும் ஃபுல் அண்ட் ஃபுல்லு யூஸ் பண்றது ஃபுல்லாக பாக்கெட் ஸ்ப்ரிங். இங்க பாருங்க,
ஏன் ஏன் இது ஏன் ஏன் ஆயிரம் போதுங்க,
அதாவது நான் உள்ள யூஸ் பண்ற உட்டு இப்போ நான் சொல்லிடுறேங்க, உள்ள வந்து மகாக்கனி தேக்கு அந்த மாதிரி உட்டு தான் யூஸ் பண்றேன். ஏன்னா நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வேம்பு அந்த மாதிரி உட்டு யூஸ் பண்ணும்போது கம்மியான பிரைஸ்ல கொடுக்க முடியும். இதை பொறுத்தளவுக்கு நான் செவன் தௌசண்ட்க்கு தரேன். வெறும் ஏழாயிரம் வெறும் ஏழாயிரம் ரூபாய்க்கு தமிழ்நாடு ஃபுல்லா கேஷ் ஆன் டெலிவரி தரேன்.
ஏழாயிரம் ரூபா கேஷ் ஆன் வீட்டுக்கு வந்தால் அப்புறம் காசு கொடுத்தா போதும்.
கேஷ் ஆன் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் காசு கொடுத்தா போதும். ஏழாயிரம் இல்லைங்க, ஆன் the ஸ்பாட்ல ரிட்டர்ன் பண்ணுங்க.
ஒரு வேளை பிடிக்கலனா
ஒரு ரூபா கூட எனக்கு வேணாம்.
என்ன சொல்கிறீங்க? சீரியஸாவா?
ஆன் the ஸ்பாட்ல ரிட்டர்ன் பண்ணுங்க. இல்லைங்க, இதை விட எனக்கு கொஞ்சம் குவாலிட்டியா வேணும். அப்படி இந்த மாடல் பாருங்க, இந்த மாடல் பார்த்துக்கோங்க.
ஓ, என்னங்க டஸ்ட் ப்ரூஃப் காத்து மாதிரி இருக்கு.
ஆமா, இந்த மாடல் பாருங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஹை லக்ஸரி மாடலில் இம்போர்ட்டட் கிளாத். இங்க வந்து பாருங்க, உங்களுக்கு மேக்ஸிமம் த்ரீ சீட்டில் எங்கேயுமே இம்போர்ட்டட் கிளாத் பார்க்க முடியாது. இங்க பாருங்க, full and full imported cloth. தொட்டு பாருங்க எந்த அளவுக்கு ஃபினிஷிங் இருக்குன்னு.
ஏ ஆமாங்க, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
இது பாக்கெட் ஸ்ப்ரிங் போட்டு கொடுத்துட்டு ஹை லக்ஸரி மாடலில் இதெல்லாம் நீங்கள் வந்து வீட்டில் எடுத்து வச்சிங்கன்னா உங்களுக்கு கட்டிலே தேவையில்லை. அப்படியே இதில் நீங்கள் அப்படியே தலை வச்சு படுத்துக்கலாம்.
படுத்துக்கலாம்.
அப்படியே சூப்பர். இதை பொறுத்தளவுக்கு நான் ப்ரைஸ் சொல்கிறேங்க, வெறும் பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு தரேன். இது வெறும் பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு தரேங்க.
இது அப்படியே
அதாவது இப்போ சொல்லிடுறேன், ஃப்ரீ டெலிவரி தான் தருவேன் தமிழ்நாடு ஃபுல்லாக.
ஃப்ரீ டெலிவரி தான்.
கேஷ் ஆன் டெலிவரி தரேன், ஃப்ரீ.
ஏன் சரி, இதில் ஏறி குதிச்சிங்க, அதில் ஏறி குதிச்சிங்க. நான் ரேண்டமாக ஒரு சோஃபா சொல்லுவேன், அதை குதிக்கணும். இதில் இது குதிச்சு.
அதாவதுங்க அது போனஸ் ஸ்ப்ரிங் யூஸ் பண்ணுற அந்த சோஃபாவே அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பாருங்க, இது full and full pocket spring தெரியுதுங்களா? இங்கே பாருங்க, நான் சும்மா குதிக்கல, அதில் ஏறி நிற்கும் போதே குஷன் எந்த அளவுக்கு உள்ள போகுதுன்னு பாருங்க.
ஓ, அந்த ரிட்டர்ன் பேக் தெரியுது. ஏ இப்படி அப்படியே காலே மறைஞ்சு போகிற மாதிரி உள்ள போகுது.
இங்கே இருங்க, இந்த சோஃபா பொறுத்தளவுக்கு வெறும் பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு தரேன். அதாவது செஸ்ட் த்ரீ இதெல்லாம் மார்க்கெட் பிரைஸ் பார்த்தீங்கன்னா இருபது இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு எடுப்பாங்க. இதோட ஃபைவ் சீட்டர் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு பக்கம் போகும். த்ரீ சீட்டர் எடுக்கணும்னாலே பதினாறாயிரம் கம்மியாக உங்களால் எங்கேயும் எடுக்க முடியாது. வெறும் பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு இது நான் தரேன்.
இது ஏன் இதில் அஞ்சு பேராக உட்காரலாம் மாட்டிருக்கு, அவ்வளோ ஸ்பேஸாக இருக்குது.
எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குன்னு பாருங்க, பக்காவா இருக்குங்க. இதை பொறுத்த அளவுக்கு நான் சொல்லிடுறேன், தமிழ்நாடு ஃபுல்லாக கேஷ் ஆன் டெலிவரி.
சரி, இதெல்லாம் ஓகே, த்ரீ சீட்டர் ஓகே. இந்த மாதிரி ஒரு திவான் கம் கார்னர்னா என்ன ப்ரைஸ் கொடுப்பீங்க?
இந்த திவானை பொறுத்தளவுக்கு நான் ஒண்ணே ஒன்று சொல்லிடுறேங்க, என்னோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா வெறும் பத்தாயிரம் ரூபாய்க்கு நான் கொடுக்குறேன். ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு இந்த திவான் கொடுக்குறேன்.
இதுவா
இது அதாவது படுத்துக்கலாம், ரெண்டு பேர் உட்காந்துக்கலாம்.
படுத்துக்கலாமா?
ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு நான் தரேன். இன்னொன்னு சொல்றேன், அதாவது இந்த ஒரு ஒரு மாசத்துக்குள்ள என்ன வச்சுக்கோங்களேன், இப்போ நான் வீடியோ போறது ஒரு மாசத்துக்குள்ள யாராச்சும் இதே மாதிரி திவான் மாடலை எனக்கு ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு எட்டாயிரம் ரூபாய்க்கு போட்டுருவாங்க, எனக்கு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துருவாங்க. அதை விட கம்மி பிரைஸுக்கு நான் தரேன், பத்தாயிரம் ரூபா.
அதாவது இது வந்து உங்ககிட்ட பத்தாயிரம் ரூபா.
நான் சவாலுக்கு சவால், அதை விட கம்மி பிரைஸ் எடுத்துட்டு வந்தா எட்டாயிரம் ரூபாய்க்கு எடுத்துட்டு வரீங்க, ஏழாயிரம் ரூபாய்க்கு இது நான் தரேன்.
ஆனால் இதை விட ஆனால் கொடுக்க முடியாது. ஏன்னா எவ்வளோ லக்ஸரி,
கொடுக்க முடியாது இல்லைங்க. ஏன்னா நான் இப்போ சொல்றேன், நான் ஓன் மேனுஃபேக்சரிங், நான் ஓன் மேனுஃபேக்சரிங் பண்றேன்.
அதுதான் விஷயம்.
சோஃபாலேருந்து கட்டிலேருந்து எல்லாமே நான் ஓன் ஃபேக்டரிங் ஓன் மேனுஃபேக்சரிங் பண்றேன். என்னோட பிரைஸுக்கு தமிழ்நாட்டில் யாருமே தர முடியாது.
சரி, இந்த ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு சோஃபா, ரெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா சோஃபா கொடுக்குறீங்களா?
ஆமா,
அது என்ன சோஃபா?
அப்படியே பாருங்க, கடல் மாதிரி போட்டு வச்சிருக்கிறேன் நான்.
என்னங்க சொல்கிறீங்க? இது எல்லாமே
ஃபுல்லா ரெண்டாயிரத்தி நானூத்தி இருங்க, இது ஒன்று நீங்கள் கேட்பீங்க, ரெண்டாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு கொடுக்குற சோஃபா எந்த அளவுக்கு குவாலிட்டியா இருக்குன்னு கேட்பீங்களா மாட்டீங்களா?
கண்டிப்பாக கேட்பாங்க.
இங்கே வாங்க, கை வைக்கிற இடத்த பாருங்க. இங்கே வாங்க, அப்படியே பக்கத்தில் வாங்க,
இவ்வளோ உள்ள போகுது குஷனா,
உட்கார இடம் பாருங்க. இங்கே பாருங்க, வாங்க, இங்கே வாங்க, இங்கே பாருங்க,
ஏதோ கல் மாதிரி இருக்குன்னு நினச்சேங்க உண்மையாவே. ஏன் இல்லை இல்லை, ஒரே நிமிஷம் ஓப்பனாக சொல்கிறேன். இந்த மாதிரி சோஃபா கொடுக்கும்போது ஏதோ கல் மாதிரி சும்மா சும்மா ஏதோ அடிச்சு கொடுப்பாங்க.
இங்கே பார்த்துக்கோங்க.
என்ன என்ன எதுல ஏறி குதிக்க போகிறீங்களா?
ரெண்டாயிரத்தி நான் கொடுக்குற இந்த சோஃபாக்கு வெளியே யாருனாலும் அடிக்க முடியாது இல்லை சொல்லலைங்க, அடிக்க நினைக்க கூட மாட்டாங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ஒரு சோஃபா யாருனாலும் அடிக்க முடியாது. நான் அடிச்சு தரேன் கோல்டு கிங்ல வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு. நேரில் வாங்க, வந்து அள்ளிட்டு போயிட்டே இருக்கலாம். அப்படியே பாருங்க கலர் எத்தனை வேணும். இதுலேயும் நான் சொல்லிருங்க, ரெண்டாயிரத்தி ஐநூறு சோஃபாக்கு நான் கஸ்டமைஸ் பண்ணி தரேன், பண்ணி தரேன்.
பண்ணி தரீங்க. வேற கலர் வேணும்,
கலர் காட்டுறேன், எந்த கலர் வேணும் சூஸ் பண்ணி கொடுங்க. இதுக்கு நான் கஸ்டமைஸ் பண்ணி தரேன். ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுவாய்க்கு சோஃபா எது வேணா எடுத்துக்கோ, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா.
இதில் எடுத்தாலும்
மூணு பேர் கம்ஃபர்டபுள் உட்கார த்ரீ சீட்டர் சோஃபா. இதுல நீங்க எந்த கலர் வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறு. நான் இப்போ சொல்றேங்க, கலரு காசு நான் சத்தியமா எங்கிட்ட கிடையாது. இதுல எந்த கலர் வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு நான் தரேன். ரெண்டு ரெண்டாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ரூபாய்.
ரெண்டாயிரத்தி ஐநூறு த்ரீ சீட்ரு.
அதாவது ஒரு ரூபா காசும் கையிலேயே திருப்பி கொடுத்துருவேன். வெறும் ரெண்டாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ரூபாய்க்கு இதுல எந்த சோஃபா வேணா நீங்க எடுத்துக்கலாம்.
சூப்பருங்க. அடுத்த நாள் இப்போ தான் த்ரீ சீட்டர் சோஃபா பட்டோம். அடுத்து என்ன பண்ண போறீங்க?
அது வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் கார்னர்ல கார்னர்ல அதாவது உட்காந்து பாருங்க, இங்க உட்காந்து உட்காருங்க, எந்த அளவுக்கு சோஃபாவோட குவாலிட்டி இருக்குன்னு பாருங்க.
கார்னர். முதுகு அப்படியே அப்படியே நான் வந்து உட்காருங்கிற மாதிரி இருக்கு.
அதாவது இங்க இருங்க, அப்படியே இங்க பக்கத்துல வாங்க, இந்த கை வைக்கிற இடம் பாருங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் ரெக்ரான் இங்க பாருங்க, சாயிர இடம் பாருங்க.
இவ்வளோ சாஃப்டா இருக்கு.
ஃபுல் அண்ட் ஃபுல் ரெக்ரான் பஞ்சில் ஃபுல் அண்ட் ஃபுல் கொடுத்துட்டு ரெண்டு பில்லோவோட ரெண்டு பில்லோவோட கொடுத்துட்டு இந்த சோஃபாவை நான் கொடுக்குற பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா வெறும் இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரூபாய்க்கு இந்த சோஃபா நான் தரேன்.
பில்லோட இதுவா? அப்படியே
வெறும் இருபது, அதாவது பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் கார்னர் ஏழு பேர் உட்காருதுங்க. கார்னர் வெறும் இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி. இதுல full and full colour customise, நீங்க எது வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இந்த சோஃபா பாருங்க, இது வந்து பாருங்க, இதெல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்கன்னா இம்போர்ட்டட் கிளாத்.
இந்த சோஃபா பாருங்க. இதுவும் என்ன பிரைஸ்?
அப்படியே பக்கத்துல வந்து பாருங்க, பாருங்க தெரியுதுங்களா?
இங்க பாருங்க.
ஃபுல் அண்ட் ஃபுல் இம்போர்ட்டட் கிளாத்ல இங்க பாருங்க, தொட்டு பாருங்க, இதுல உட்காந்து பாருங்க. இருபத்தி இதை பொறுத்தளவுக்கு நான் வந்து பாத்தீங்கன்னா இங்க ஒரு அரை அடி நான் கம்மி பண்ணி கூட நான் போடலாம், எனக்கு பிரைஸ் வந்து கம்மியாகும்.
ஆமா,
இது உங்களுக்கு உட்காரும்போது எந்த அளவுக்கு ஃபீல் ஆகுது, நல்லா உங்களுக்கு கால்லேருந்து எல்லாமே கரெக்டாக கவர் ஆகும்.
நல்லா அப்படியே பஞ்சு மெத்தையில படுக்கிற மாதிரி இருக்குங்க.
நான் ஆல்ரெடி கம்மி பண்ணி கூட போடலாம், நான் அப்படிலாம் போடலைங்க, சத்தியமாக போடல. இதையும் கொடுக்குற பிரைஸ் வெறும் இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி.
இது இருபத்தி ரெண்டு ஒரே விஷயம், இது மாதிரி என்ன பிரைஸ் வரும்?
இது நீங்க நாற்பதாயிரம் நாற்பத்தஞ்சாயிரம் கம்மி எங்கேயுமே எடுக்க முடியாது.
ஏன்னா எடுக்க முடியாதுங்க. ஏன்னா இது பார்த்தீங்கன்னா எவ்வளோ, அது அப்படியே திருப்பிங்க பாருங்க. இது எவ்வளோ லக்ஸரியாக இருக்குது பாருங்க. இது பிரிச்சு கூட காட்டுறீங்க பாருங்க, எவ்வளோ லக்ஸரியாக இருக்குது இந்த மாதிரி சோஃபாலாம்.
அதாவது இங்க பாத்தீங்கன்னா இங்க இருங்க, சாஞ்சு உட்கார்ற இடத்த மஸ்ட் பாருங்க. ஃபுல் அண்ட் ஃபுல்லா பஞ்சில் கொடுத்துருக்கோம்.
அதாவது இங்கே ஒரு த்ரீ சீட்ரு, ஒரு கார்னர், ஒரு சிங்கிள், மறுபடியும் ஒரு த்ரீ சீட்ரு, எல்லாமே சேர்த்து ஒரு ஆறு பேர் ஏழு பேர் உட்காரலாம். ஒரு கார்னர் இருபத்தி நாலாயிரத்தி.
ஆமா, கண்டிப்பா ஏழு பேர் உட்காரலாம். வெறும் இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு தமிழ்நாடு ஃபுல்லா கேஷ் ஆன் டெலிவரி. தமிழ்நாட்டில் இருங்க, கேரளால இருங்க, கர்நாடகால இருங்க, ஆந்திரா இருங்க, எந்த ஊர்ல இருந்தா வேணா இருங்க.
சரி, டெலிவரி சார்ஜ் எப்படி பண்ணுறீங்க?
டெலிவரி சார்ஜ் வெறும் ஐநூறுரூவா, வெறும் ஐநூறுரூவா.
ஐநூறுரூவாயா? எதுக்கு திருப்பூருக்கு ஐநூறுரூவாயா?
நீங்க நான் சென்னையிலே இருங்க, கன்னியாகுமரியில இருங்க, கர்நாடகால இருங்க, ஆந்திரால இருங்க, கேரளால இருங்க, எங்க வேணா இருங்க, வெறும் ஐநூறுரூவா கொடுங்க.
ஆ ஆ ஆ
வீட்டுக்கு கொண்டாந்து இறக்கி கொடுத்துட்டு நான் பேமெண்ட் வாங்கிக்கிறேன்.
ஐநூறுரூவாயா?
வெறும் ஐநூறுரூவா டெலிவரி சார்ஜில்.
ஒரே நிமிஷம் இருங்க. அதாவது நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எந்த லொக்கேஷனாக இருக்கலாம், திருச்சியில் இருக்கலாம், மதுரையில் இருக்கா, கோயம்புத்தூர் இருக்கலாம், திருப்பூர் இருக்கலாம். உங்கள் ஏரியாவில இருந்து ஒரு ஃபர்னிச்சர் கடையில் எடுத்துகிட்டு போனீங்கன்னா உங்கள் ஏரியாவில் இருக்க கடையிலிருந்து உங்கள் வீட்டுக்கு எவ்வளோ டெலிவரி சார்ஜ் கொடுக்குறான்னு கேளுங்க. அப்படியே இங்கே வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக எவ்வளோ டெலிவரி சார்ஜ் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். எந்த மூலம் மூலம் வீட்டுக்கு போயிடும்,
நீங்க எந்த மூலை முடுக்கு இல்லைங்க, அதை டிஸ்ட்ரிக்டே நான் சொல்லிட்டு இருக்கேன். நான் அதை டிஸ்ட்ரிக்டே வெறும் ஐநூறுரூவா டெலிவரி சார்ஜில் வீட்டுக்கு கொண்டாந்து நான் இது கொடுத்துட்டேன்.
அது டிஸ்ட்ரிக்டாக இருந்தாலும் போயிடும்.
சரி, நான் வீ இப்போ நீங்கள் நல்லா கேட்பீங்க, சரிங்க நீங்கள் வீடியோவில் என்னென்னமோ பேசுறீங்க, வீட்டுக்கு கொண்டா வீட்டுக்கு கொண்டாந்து கொடுத்துட்டு நீ வீடியோவில் சொன்ன மாதிரி சோஃபா கிடையாது, சும்மா ஏனா தானே இருக்குன்னா ரிட்டர்ன் பண்ணிடுங்க.
ம், காசு வாங்க மாட்டேங்கிறதுக்கு டெலிவரி சார்ஜ், டீசல் காசு அதெல்லாம்
ஒரு ரூபா எனக்கு வேணாம், வந்த காசு எல்லாமே என்னோட. அதாவது உங்களுக்கு பிடிக்கலைன்னா அப்படிப்பட்ட சோஃபா எனக்கு வேணாம், அப்படிப்பட்ட பிஸ்னஸ் வேணாம், நான் ஃப்ரீயாகவே உங்களுக்கு நான் பண்ணி கொடுத்துறேன். இது வேண்டாட்டி நீங்கள் எனக்கு ரிட்டர்ன் பண்ணி விட்டுருங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் நான் ஃப்ரீயாகவே பண்ணி விட்டுறேன்.
சூப்பருங்க.
இந்த காரணம் இது உள்ள வந்து பாருங்க.
இந்த மாதிரி கார்னர்ல எப்படி? ஓகே,
இதை பொறுத்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கஸ்டமைஸ் பண்ணது. அதாவது இதோட ஹைட்டை வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு தான் இருக்கும்.
ஆமாம், ஒரு இதாக இருக்கு.
கஸ்டமர் ஆமாம், கஸ்டமர் வந்து இல்லைங்க கொஞ்சம் ஹைட்டாக இருக்காங்க எனக்கு கஸ்டமைஸ் வேணும்னு சொல்லி பண்ணி கொடுத்து பண்ணி கொடுத்த ப்ரைஸ் இந்த காரணம் இருபத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா.
ஆமாம், இருபத்தி மூணு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது.
இருபத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி.
ஓ,
அதாவது நீங்கள் சாஞ்சு பாருங்க, உட்காரும் போது உங்களுக்கு எந்த அளவுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது.
நல்லா ஃப்ரீயாக இருக்குது, நல்லா கிணுக்குன்னு இருக்கு.
ஆமாம், அதை அப்படியே இருப்பாங்க. இந்த சோஃபா பாருங்க. அதாவது இது இந்த மாடல்லே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் ஃபைவ் சீட்ரு ஃபைவ் சீட் அதே மாடல் ஃபைவ் சீட்ரு.
ஓ, இது ஃபைவ் சீட்டர் அதே மாடலு.
இதில் வந்து உட்காந்து பாருங்க.
சூப்பருங்க. ஓ,
இதை பொறுத்தளவுக்கு இது சொல்கிற நான் ப்ரைஸ் வெறும் இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா.
இது இருபத்தி நாலு தொண்ணூத்தொம்பதா?
வெறும் இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது.
என்ன எதை கேட்டாலும் இருபத்தி நாலு தொண்ணூத்தொம்பது சொல்லுவீங்களாட்டு இருக்கு.
எங்கிட்ட நிறைய சோஃபா கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. இன்னொன்று சொல்லிருங்க, நான் பாக்கெட் ஸ்ப்ரிங் நிறைய கேட்பீங்க நீங்கள். அப்படியே இது இதுக்குள்ள இந்த சோஃபா பாருங்க, இது ஒயிட் கலர் பாருங்க.
ம், எது இதுவா? ஒயிட். ஆஹா,
ஆமாம், அதில் உட்காந்து பாருங்க. உட்காந்து கம்ஃபர்டபுள் எந்த அளவுக்கு இருக்குன்னு மட்டும் நீங்களே பாருங்க.
இன்னொன்று இது என்ன இங்கே உடன் போட்டிருப்பீங்களா இருக்குது?
இதில் எப்படி இருக்கு உட்கார்றதுக்கு?
இது உட்டா?
தேக்கு தேக்கு ஒரிஜினல் தேக்கு.
தேக்கு. சூப்பருங்க. இங்கே பாருங்க, இது எவ்வளோ லக்ஸரியாக இருக்குது. ஒரு வீட்டுக்குள்ளே உங்கள் ஹாலில் இதை போட்டீங்கன்னா எப்படி இருக்குன்னு நினச்சி பாருங்க.
இங்க பாருங்க, உட்கார இடத்த மட்டும் பாருங்க.
பயங்கர லக்ஸரியாக இருக்கும், பயங்கர குஷனாக இருக்குது. பின்னாடி அப்படிதான்.
இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா.
இதுவுமா?
இது இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா.
பொய் சொல்லக்கூடாது.
அதாவதுங்க நான் ஒண்ணே ஒன்று சொல்லிடுறேன், வீடியோக்காக நான் பொய் சொல்ல மாட்டேன். நேரில் வாங்க. இந்த பையன் இந்த சோஃபாவை காமிச்சு இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. கொண்டாந்து நேரில் காமிக்கலையே என் சட்டையை பிடிச்சி கேளுங்க, எதுக்குடா இந்த ரேட்டுக்கு சொல்லிட்டு நீ கொடுக்க மாட்டேங்குன்னு சொல்லி என் சட்டையை பிடிச்சி கேளுங்க.
எனக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சு போச்சுங்க. இங்கே இருக்க நீங்கள் எந்த சோஃபா எடுத்தாலும் அதே இருபத்தி நாலு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா கொடுக்க போறாரு நான் நினைக்கிறேன்.
கிடையாது, கண்டிப்பாக கிடையாது. இங்கே வாங்க, இதுக்குள்ளே வாங்க, இதுக்குள்ளே வாங்க, இந்த சோஃபாக்கு வாங்க.
என்ன சொல்கிறீங்க? என்ன பண்ணுறீங்க? இதுக்குள்ளையா? வாங்க அப்படியே.
இதில் உட்காந்து பாருங்க, மினி கார் கலர் பாருங்க,
எது இந்த சோஃபா? ஆமாம், சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்கு. அதாவது அந்த அந்த நான் இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது ரூபாய்க்கு எந்த சோஃபா சொன்னால் அதில் யூஸ் பண்ணுற அதே மெட்டீரியல் வெறும் பதினஞ்சாயிரம் ரூபா.
ஓகே, பாஞ்சாயிரம் ரூபாயா?
கார்னரு வெறும் பதினஞ்சாயிரம் ரூபா இந்த கார்னர்.
இந்த கார்னர் அப்படியே பாஞ்சாயிரம் ரூபா. பொய் சொல்லக்கூடாதுங்க.
சத்தியமா சொல்றேன், இன்னொன்று சொல்றேன், தமிழ்நாடு ஃபுல்லாக கேஷ் ஆன் டெலிவரி தான் நான் தருவேன்.
ஐநூறுரூவாய்க்கு இந்த மாதிரி இதெல்லாம் இதெல்லாம் என்ன ப்ரைஸுங்க?
ஆமா, பதினஞ்சாயிரம் ரூபா இந்த கார்னர். அப் எதுங்க இது இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா.
இது இருபத்தி நாலு தொண்ணூத்தொம்பது ரூபா.
இருபத்தி நாலு. அதாவது இதுல வந்து உட்காந்து பாருங்க, இது இது உட்கா அதுக்கும் மற்ற சோஃபாவுக்கும் உங்களுக்கு நிறையவே டிஃப்ரென்ஸ் தெரியும்.
எது இதுவா? அப்படி இங்கே வந்துருங்க. அப்படியே பஞ்சு மாதிரி இருக்குங்க அப்படியே.
பஞ்சு இதை பொறுத்தளவுக்கு நான் சொல்றேன் இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது.
இதுவுமா?
இது இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது. எங்கிட்ட
ஏங்க நான் சொன்னது சும்மா சொன்ன நினைக்கிறேன். எல்லாமே இருபத்தி நாலு தொண்ணூத்தொம்பது சொல்லுவேன்னு நினைக்கிறேன். அடுத்து
அப்படியே இன்னொன்று சொல்லிடுங்க, எங்கிட்ட இருக்கிறதுலே ஒரே ஒரு சோஃபா மட்டும்தான் ரேட் வச்சு அந்த சோஃபாவும் காமிச்சிடுவாங்க.
எது இதுவா?
ஆமாம், இதில் உட்காந்து பாருங்க,
நான் இதில் தான் உட்காருவேன்.
உட்காருங்க,
அப்பா, ஏன்னா ரெண்டு நிமிஷம் விட்டீங்கன்னா அப்படியே தூங்கிடுவோங்க.
எப்படி இருக்கு இங்கேருந்து பாருங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் ரெக்ரான் பஞ்சு யூஸ் பண்ணிட்டு இந்த ஒன்று தாங்க எங்கிட்ட ரேட்டு அதிகம், முப்பத்தஞ்சாயிரம் ரூபா சொல்லலாம்னு நினைச்சேன்.
எவ்வளோ எவ்வளோ
ஆனால் அதுங்க அதே இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரூபாய்க்கு இந்த சோஃபாவும் நான் தரேன்.
ஏன் ப்ராங்க் பண்றாருங்க நம்மளை பார்த்து.
இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு இந்த சோஃபா. அதாவதுங்க இது ஒரு மார்க்கெட்ல எடுத்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபா எண்பதாயிரம் கம்மி எங்கேயுமே எடுக்க முடியாது.
ஏன்னா இங்க பாருங்க, குஷன் பாருங்க,
பெரிய பெரிய ஷோரூம் போனீங்கன்னா எழுபதாயிரம் கம்மி எங்கேயுமே எடுக்க முடியாது. நீங்க வேணா நேரில் வாங்க, நேர்ல இருந்து இங்க வந்து பாருங்க. இந்த ஃபுல் அண்ட் ஃபுல் குஷன் கொடுத்து full and full high ultra luxury model high குவாலிட்டியில கொடுத்து இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரூபாய் கொடுக்கணும். கோல்ட் கிங் நாள் மட்டும்தான் இந்த ஆஃபர் கொடுக்க முடியும்.
அப்படியே வந்து அப்படியே உட்காரலாம். சூப்பரா இருக்கு.
வெறும் இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா. இன்னொன்னு சொல்றேங்க, என்னால் இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது ரூபா கொடுக்க எடுக்க முடியாது, கொஞ்சம் கம்மி பட்ஜெட் தான் இருக்கு, அதுக்கு தகுந்த மாதிரி மாடல் கொடுங்கன்னா அதுல எந்த அளவுக்கு உட்காந்து ஃபீல் பண்ணீங்களோ அதே ஃபீல் இதில் இருக்கும். இதுல உட்காந்து பாருங்க,
ஆமாங்க, எது இதுவா?
பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா இது பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது.
பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபா.
அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஒட்டிட்டீங்க, புக் பண்ணிட்டீங்கன்னா ஸ்டிக்கர் ஒட்டிடுவோம். அது வேற யாருக்கும் நாங்கள் கொடுக்க மாட்டோம்.
புக்கிங் போட்டிருக்கு,
முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் நேர்லேயே வந்து புக் பண்ணிக்கோங்க. எதுக்காக நான் நேரில் வர சொல்கிறேன்னா, நேரில் வந்து உட்காந்து ஃபீல் பண்ணி பார்த்து எடுங்க. இந்த சோஃபாவோட குவாலிட்டி எந்த அளவுக்கு இருக்குன்னு ஃபீல் பண்ணி பார்த்து எடுங்க. புக் பண்ணிட்டா ஸ்டிக்கர் ஒட்டிடுவோம். அதுக்கு இந்த இன்னொரு கஸ்டமர் வந்து ஐயாயிரம் எக்ஸ்ட்ரா கேட்டால் அந்த சோஃபா நாங்கள் யாருக்கும் தர மாட்டோம்.
தர மாட்டீங்க.
நீங்கள் புக் பண்ணிட்டா அந்த சோஃபா உங்களுக்கு தான். ஸ்டோரேஜ் கட்டணம் ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா வெறும் பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரூபாய்க்கு ஸ்டோரேஜ் கட்டல் நான் தரேன். அதாவது நீங்கள் ஸ்டோரேஜ் கட்டல் வெளியே எடுத்தீங்கனாலே உங்களுக்கு முப்பதாயிரம் முப்பத்தஞ்சாயிரம் கம்மி எங்கேயுமே எடுக்க முடியாதுங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எங்கே இருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டோரேஜ். இங்கே பார்த்துக்குங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டோரேஜ் பார்த்துக்குங்க.
என்ன ஏன் இவ்வளோ ஸ்டோரேஜ் இருக்கு? என்னன்னா ஏதோ இது மாதிரி ஓப்பன் பண்றீங்க, பீரோ மாதிரி.
ஆமாம், அதாவது போடுங்க,
அப்பா
மேலே ஏறினா கூட அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும். இந்த கட்டல் பொறுத்தளவுக்கு அஞ்சு வருஷம் வாரண்டியோட கொடுத்து வெறும் பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரூபாய்க்கு இந்த கட்டல் தமிழ்நாடு ஃபுல்லாக கேஷ் ஆன் டெலிவரி நான் தரேன்.
எவ்வளோ டெலிவரி சார்ஜஸ்?
வெறும் ஐநூறுரூவா. தமிழ்நாடு இல்லைங்க, கேரளாவில், கர்நாடகாவில், ஆந்திராவில் எந்த ஊரில் வேணா இருங்க, வெறும் ஐநூறுரூவா கொடுங்க. டெலிவரி சார்ஜ் பே பண்ணிட்டு வீட்டுக்கு கொண்டாந்து கட்டல் இறக்கி கொடுத்து நான் பேமெண்ட் வாங்கிக்கிறேன். கட்டல் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா எங்கிட்ட நிறைய டிசைன்ஸ் இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் தேக்கு, ஒரிஜினல் நிலம்பூர் தேக்கு. அதான் ஆமாம், நேரில் வந்துட்டு இங்கே பார்த்தீங்கன்னா உள்ள பிளாட்ஃபார்ம் யூஸ் பண்ணுற பார்த்தீங்களா, இங்கே பாருங்க, அது பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் தேக்கு.
தேக்கு. சரி, கட்டில ஸ்டார்டிங் என்ன பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கீங்க?
இருங்க, நான் நான் ஒரு ஃப்ளோவில் வர சரியா.
பேசுங்க பேசு.
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் தேக்கு. அதாவது இதுதான் வந்து ஒரிஜினல் நிலம்பூர் தேக்கு, பியூர் வெயிட்லெஸ். நீங்கள் இது உள்ள கோல்ட் கிங் ஃபர்னிச்சருக்குள்ள வந்துட்டு இது தேக்கு இல்லைங்க, இந்த பையன் சும்மா வேற ஏதோ ஒரு கட்டல் காமிச்சிட்டு இருக்கா அப்படின்னு சொன்னா, இந்த கட்டல் பொறுத்தளவுக்கு நான் சொல்றேன், அதாவது தூக்கி வச்சிங்கன்னா வச்சுங்க மற்ற கட்டல் மாதிரி வெயிட்டாக இருக்காது, ஃபுல் அண்ட் ஃபுல் வெயிட்லெஸ் இருக்கும்.
ஓ,
ஏன்னா தேக்கு பொறுத்தளவுக்கு உங்களுக்கு ஃபுல்லாக வெயிட்லெஸ்ஸாக மட்டும்தான் இருக்கும், வெயிட்லெஸ்ஸாக தான் இருக்கும்.
வெயிட் தான் வரும்.
உங்களுக்கு குறுக்க படுக்க கொடுக்குற இது கூட தேக்கில் தான் நாங்கள் கொடுத்துருக்கோம், எல்லாமே தேக்கில் தான் கொடுத்துட்டு இருக்கோம்.
எல்லாமே தேக்கு தான் கம்ப்ளீட்டா.
உள்ள வந்து இந்த கட்டல் வந்து தேக்கே கிடையாது. இந்த பையன் வேற ஏதாவது கட்டல் சொல்றான்னா, இந்த கட்டலே ஒரு ஸ்ப்ரிங் பெட்டு, ஒரு லட்ச ரூபா காம்போ, ஒரு லட்ச ரூபா பணம் ஃபுல்லா நான் ஃப்ரீயா தரேன்.
என்ன சொல்றீங்க?
இது வந்து தேக்கு கட்டலே இல்லை நிரூபிச்சுட்டாங்கன்னா, அதாவது கார்பெண்டரை விட மர வேலை செய்யறவங்க தெரியுங்களா, மர வேலை செய்யறவங்களை கூட்டிட்டு வந்துட்டு இந்த கட்டலை வச்சு செக் பண்ண சொல்லுங்க.
செக் பண்ணலாம். சரி, வேற என்ன மாதிரி கட்டில் வச்சுட்டு இருக்கீங்க?
அதாவது இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் மகாகனியில யூஸ் பண்றது.
மகாகனி.
ஆமா, இந்த கட்டல் பாருங்க,
இது என்ன டிஃப்ரெண்டா இருக்கு?
இது இது ஃபுல் அண்ட் ஃபுல் மகாகனியில் யூஸ் பண்ற கட்டல்.
ஃபுல் அண்ட் ஃபுல் மகாகனி.
ஆமா, மகாகனியில் யூஸ் பண்ற கட்டல். இந்த கட்டலை பொறுத்த அளவுக்கு உங்களுக்கு சொல்றேன், நடு கொடுக்க நடுவில் கொடுக்குறது இது கூட பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் மகாகனி தான், பிளைவுட் கிடையாது, பிளைவுட் கிடையாது.
இந்த ஃபுல்லாக எல்லாமே பிளைவுட் கிடையாது.
இந்த கட்டல் பொறுத்த அளவுக்கு நான் ஒரே ஒரு ஆஃபர் சொல்றேங்க, வெறும் பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரூபாய்க்கு இந்த கட்டல் நான் தரேன்.
இது இந்த பெரிய கட்டிலா?
கிங் சைஸ், அதாவது ஆறுக்கு ஆறைகள்.
மகாகனி வீட்டு.
ஆமா, அதாவது இப்போ இன்னொன்று யோசிச்சிருப்பீங்க, தேக்கு கட்டல் பத்தி இத்தனை சொன்னீங்க, ரேட்டு சொல்லாம போறியா அப்படின்னு யோசிச்சிருப்பீங்க.
ஆமா,
நீங்க ஸ்கிப் பண்ணாம பார்க்கணுங்காக தான் நான் ரேட்டு சொல்லாம இருக்கேன். இதுல வந்து பாத்தீங்கன்னா அப்படியே மகாகனி, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மகாகனி.
மகாகனி. அதுவும்
அதாவது டிசைன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எம்டிஎஃப்ல தான் வரும் இது.
எம்டிஎஃப் தான் வரும்.
ஆமா, அதாவது சின்ன சின்ன இந்த கால் குறுக்க கொடுத்துருக்கு, மகாகனி, எம்டிஎஃப், பிளைவுட் அந்த மாதிரி கலந்து செய்யறது அந்த கட்டல். தவறா சொல்லலை. இந்த கட்டல் பொறுத்தளவுக்கு நீங்க தூக்கி போட்டீங்கன்னா ஒரு இரநூறு முந்நூறு கிலோ வரும் இந்த கட்டல்.
இரநூறு கிலோ முந்நூறு கிலோ வரும்.
ஆமா, சும்மா அப்படியே வந்து தூக்கி பாருங்க, என்னோட கட்டல் எந்த அளவுக்கு வெயிட்டா இருக்கு மட்டும் தூக்கி பாருங்க. தூக்கி வச்சீங்கன்னா ஒரு இரநூறு முந்நூறு கிலோ கண்டிப்பா இருங்க இந்த கட்டல்.
இருங்க, எப்போ
அதாவது ஒரு சைடு மட்டும் நீங்கள் தூக்கவே முடியாதுங்க. ஏன்னா நாலு சைடுமே கட்டல் பொறுத்தளவுக்கு வெயிட் இருக்கும். இது நான் கொடுக்குற ஆஃபர் வந்து பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு நான் இது கொடுக்குறேன்.
கொடுக்குறீங்க.
ஆமா, ஆனா நம்ம டிராவலிங் பீஸ் பார்க்கறவங்களுக்கு வெறும் பதினெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரூபாய். அதாவது ஆறுக்கு ஆறே காலுங்க. நான் இப்போ சொல்றேன், எனக்கு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கங்க. பதினெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரூபாய்க்கு இந்த கட்டல் நான் தரேன்.
நம்ம சேனலுக்காக ஸ்பெஷல் ஆஃபர் கொடுத்துருக்காங்க, மறக்காம கேட்டு வாங்குங்க இந்த ஆஃபரை. அடுத்து கட்டுலாம்.
இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் டிசைன்ஸ்ல இருக்கிறது.
ஓ, அதான் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாடல் இருக்கு.
ஆமா, இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டு கால் வரும்.
பன்னெண்டு காலா?
பன்னெண்டு கால் நடுவில் கொடுக்குறது பாருங்க. என்னோட மேக்ஸிமம் நான் எந்த இடத்துல வந்து பிளைவுட் யூஸ் பண்ண மாட்டேங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வுட் தான் யூஸ் பண்ணுவேன்.
ஆஹா,
இந்த கட்டில் பொறுத்தளவுக்கு இதோட வெயிட் தூக்கி பாருங்க. இந்த அளவுக்கு சும்மா நீங்க அப்படியே அந்த பக்கம் இங்க ஹெட் இந்த முன்னாடி வாங்க.
என்ன
இப்படி இந்த ஹெட் அந்த ஹெட்டு கிட்ட நின்று தூக்கி பாருங்க.
இல்லை இல்லை அதே தூக்க முடியல.
இது எந்த அளவுக்கு இருக்குன்னு தூக்கி பாருங்க.
எம்மா
இதை பொறுத்த அளவுக்கு நான் ஒரு பிரைஸ் சொல்லிடுறேன். வெறும் பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரூபாய்க்கு ஆறுக்கு ஆறைகள். அதாவதுங்க நான் எதுக்கு நேரில் வாங்க நேரில் வாங்க நேரில் வாங்கன்னு சொல்றேன்னா, இதெல்லாம் வந்து நீங்க நேரில் பார்க்கணும். உங்க பிள்ளைக்கு ஒரு கல்யாணத்துக்கு சீர்வரிசை கொடுக்குறீங்க, இல்லை வீட்டுக்கு பொருள் எடுக்கிறீங்கன்னா நீங்க நேரில் வந்து பார்த்தா தான் என்னோட குவாலிட்டி எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியும். ஏன்னா நீங்க எந்தெந்த பொருள் போய் ஆன்லைன்ஸ்ல புக் பண்றீங்க, அது எந்த அளவுக்கு குவாலிட்டி இருக்குன்னு நீங்க தெரியாது.
டெஃபினட்டா
நீங்க ஒரு வாட்டி நேரில் வந்து பாருங்கன்னு சொல்றது காரணமே அதுதான்.
நேர்ல வந்தாலும் தூக்கி பாருங்க, ஏன்னா அதான் விஷயம்.
தூக்கி பாரு.
பயங்கர வெயிட்டா இருக்கு,
கோல்ட் கிங் ஃபர்னிச்சர் பொறுத்தளவுக்கு நான் ஒன்று சொல்லிடுறேங்க. கட்டல்னா உடச்சு பாரு, பெட்டுனா குதிச்சு பாரு, பீர்வானா தட்டி பாரு.
தட்டி பாரு.
இது அப்படி இந்த மாதிரி டிசைன்ஸ் பாருங்க.
ஓ, இது ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு மாதிரி டிஃப்ரெண்டா இருக்கு.
ஃபுல் அண்ட் ஃபுல் டிசைன்ஸ் இருக்குங்க. அப்படியே இந்த பக்கம் வாங்க. இந்த தேக்கு கட்டலோட பிரைஸ் சொல்றதுக்கு முன்னாடி நான் ஒன்று சொல்லிடுறேங்க. அக்கேசியா மரம்னு ஒன்று இருக்கும். அதாவது இந்த மரத்தையும் தேக்கு மரத்தையும் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒரே மாதிரி தான் இருக்கும்.
ஒரே மாதிரி தான் இருக்கும்.
ஆமா, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா தேக்கு கட்டலுக்கே டஃப் கொடுக்கும் அந்த மரம். டூப்ளிகேட் வந்து தேக்கு கட்டலுக்கே டஃப் கொடுக்கும்.
ஓகே,
ஆனால் இது நாங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் பாலிஷ் பண்ணிட்டு இது அதாவது ஒரிஜினல் நிலம்பூர் தேக்கோட நான் பிரைஸ் சொல்லிடுறேங்க. குயின் எடுத்தீங்கன்னா இருபதாயிரம் ரூபாய், கிங் எடுத்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் வெறும் தேக்கு.
அவ்வளோதான்.
ஆனா டிராவலிங் பீஸ் சேனல் பார்த்தவங்களுக்கு ஆயிரம் ஆயிரம் டிஸ்கவுண்ட். குயின் எடுத்தீங்கன்னா பத்தொன்பதாயிரம் கொடுக்குறேன், கிங் எடுத்தீங்கன்னா வெறும் இருபத்தி நாலாயிரம் கொடுக்குறேன். அதாவது ஒரிஜினல் நிலம்பூர் தேக்கு.
ஒரிஜினல் நம்பர் தேக்கு.
ஆமா,
சரி, இந்த மாதிரி இதெல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் என்ன மாதிரி கட்டலாம்?
இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டோரேஜ் கட்டல் வரும்.
ஸ்டோரேஜ் எவ்வளோ ஸ்டோரேஜ் வரும்?
ஆறு ஆமா, ஆறு ஸ்டோரேஜ் வரும். அப்படியே ஆறு ஸ்டோரேஜ்.
ஆறு ஸ்டோரேஜா? எனக்கு ஆறு ஸ்டோரேஜ் இருக்கணும், காட்டுங்க.
இங்க வந்து பாத்துக்கோங்க.
ஓகே, ஒவ்வொன்றா பார்க்கலாம் வாங்க. இங்கே எத்தனை? ரெண்டு ஸ்டோரேஜா?
வாங்க பிடிச்சிக்கோங்க.
ஓகே, இது என்ன ஸ்டோரேஜ்?
இங்க பாத்துக்கோங்க. இங்க ஒரு ஸ்டோரேஜ், இங்க ஒரு ஸ்டோரேஜ், இங்க ஒரு ஸ்டோரேஜ்.
ஒன்று, ரெண்டு,
அப்படியே வாங்க அந்த பக்கம் ஓப்பன் பண்ணுங்க.
மூணு, நாலு.
இந்த பக்கம் ஒரு ஸ்டோரேஜ்.
ஓகே.
அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா அண்டர் பாக்ஸ்ல ஒரு ஸ்டோரேஜ் வந்துடும். இங்க தெரியுங்களா?
ஓ, அங்கே ஸ்டோரேஜ் அது ரெண்டு.
ஆறு ஸ்டோரேஜ் கொடுத்துட்டு இந்த கட்டல் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது லக்ஸரி கட்டல்.
ஆ ஓகே.
இது வெளியே எடுத்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் நாற்பத்தஞ்சாயிரம் கூட சேல் பண்ணிட்டு இருக்காங்க.
ஏன்னா பயங்கர கிராண்டாக இருக்கு.
ஆமா, அப்படியே டிசைன்ஸ் பாருங்க எவ்வளவு இருக்குன்னு பாருங்க.
ஓகே, என்ன ப்ரைஸ் நீங்கள் கொடுக்குறீங்க?
ஒன்னு ஒவ்வொரு ப்ரைஸ் தான் நான் சொல்ல போறேனே, மக்களே ஆச்சரியப்படுவாங்க அந்த அளவுக்கு நான் ப்ரைஸ் சொல்லுவேன். இங்க பாத்துங்க, இதெல்லாம் வேற டிசைன்ஸ். இதெல்லாம் ஒவ்வொரு மாடல் ஒவ்வொரு மாடல் ஒவ்வொரு டிசைன்ஸ்.
ஓ, சூப்பராக இருக்குங்க.
அப்படியே இதுல எல்லாம் வந்து பாருங்க.
ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு மாடல் இருக்கு கரெக்டா?
வெறும் இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு இந்த கட்டல் நான் தரேன்.
எது இதெல்லாமா?
இது எல்லாமே லக்ஸரி மாடல் எல்லாமே இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு நான் தரேங்க.
எது எடுத்தாலும் இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரூபா.
எது எடுத்தாலும் இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா. டிசைன்ஸ் எல்லாமே அப்படியே பார்த்துட்டே வாங்க. அப்படியே ஒண்ணுன்னா பாருங்க. இது எல்லாமே இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா. ஒன்னொன்னு ஒவ்வொரு டிசைன்ஸ்.
ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு மாதிரி மாடல் இருக்கு.
ஆமாம், இங்கே இருங்க.
எல்லாமே பக்காவா
ஒன்றும் அதாவது நீங்கள் நைட் தூங்கும்போது ஜுவல்ஸ் ஆகட்டும் ஃபோன் ஆகட்டும் எது வேணால் வச்சுக்கலாம்.
உள்ள வச்சுக்கலாம்,
ஆமாம், இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா. எந்த டிசைன்ஸ் வேணாலும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம்.
எடுத்துக்கலாம்.
ஆமாம்,
ஆனால் இவ்வளோ நேரம் கட்டில் காமிச்சிங்க, மெத்தெல்லாம் பண்ணுறீங்களா?
பெட்டை பொறுத்தளவுக்கு நான் உங்களுக்கு போன வீடியோலேயே குதிச்சு காமிச்சிருப்பேன்.
குதிச்சு காய்க்கிறது எல்லாம் பண்ணிட்டாங்க, வேற என்னங்க பண்ணுவீங்க?
ஆ ஆ அதாங்க நான் இப்போ சொல்கிறேன், மக்கள் கமெண்ட்ஸ்லேயும் நான் பார்த்தேன் எல்லா வீடியோலையும் எல்லாருமே குதிச்சு தான் காத்துறாங்க. நீங்கள் எதாவது ஸ்பெஷலாக பண்ண முடியுமான்னு காமிக்கிறாங்க.
ஆமா, என்ன பண்ணுவீங்க?
இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம மட்டும் பாருங்க, உங்களுக்காக ஸ்பெஷலாக ஒன்று நான் பண்ணி விட்றேன். இந்த ஜூலா வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு தமிழ்நாடு ஃபுல்லாக கேஷ் ஆன் டெலிவரி. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ஜூலாவோட ஒரிஜினல் பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரம் வரும். நம்ம travelling Beast channel screenshot எடுத்துட்டு வரவங்களுக்கு வெறும் மூவாயிரம் ரூபாய்க்கு இந்த ஜூலா தமிழ்நாடு ஃபுல்லாக கேஷ் ஆன் டெலிவரி நான் தரேன்.
எனக்கு இன்னொரு விஷயம் என்னன்னா, இதுல வேற கலர் வேணும், வேற மாடல் வேணும்னு பண்ணிக்கலாமா?
நான் நூற்றம்பது கலர் நூற்றம்பது டிசைன்ஸ் வச்சிருக்கேன். ஜூலாலேயே நீங்கள் எது வேணாலும் நேரில் வந்து சூஸ் பண்ணிக்கலாம்.
எடுத்துக்கலாம். நம்ம சேனல் பேரை சொல்லி வாங்குங்க. வெறும் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு இந்த ஜூலா இந்த குஷனோட சேர்ந்து செட்டாக வந்துடும்.
இந்த குஷனோட இல்லைங்க, ஸ்ப்ரிங்கு செயின் எல்லாமே சேர்த்து வெறும் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா.
எல்லாமே வந்துடும். தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா,
எங்களோட டைனிங் டேபிள் பார்த்தீங்கன்னா நெட்டுக்கு போ வெறும் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு டைனிங் டேபிள் ஸ்டார்ட். வெறும் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூ இதில் பாருங்க எந்தெந்த கலர் டிசைன்ஸ் இருக்குன்னு எல்லாமே நீங்கள் பார்த்துக்கோங்க.
ஐயாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாயா? ஏங்க வெறும் டேபிள் தருவீங்க, நாலு சேர் தருவீங்களா?
டேபிள் நாலு சேரு வீட்டுக்கு வந்து ஃபிட்டிங் எல்லாமே நானே பண்ணி கொடுத்துட்றேன். எல்லாமே ஃப்ரீயாக எல்லாமே ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்டு வெறும் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரூபாய்க்கு நான் டைனிங் டேபிள் நான் தரேன்.
எவ்வளோ ரேட்டு? இங்கே பாருங்க, நிறைய மாடல் வச்சிருக்காங்க.
இதில் எது வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு மகாராஜா மாடல், குச்சி மாடல், எஸ்பண்ட் எது வேணா இருக்குங்க. அதாவது ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரூபாய்க்கு ஸ்டார்டிங், அதுலேருந்து ஒவ்வொரு வேரியண்ட்டுக்கு ஐநூறு ஐநூறு மட்டும் எக்ஸ்ட்ரா ஆகும். இது இந்த இந்த மாடல் பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா.
சரி, இருக்கிறதுல டாப் எண்ட் எப்படி?
பார்த்து எங்கிட்ட பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் உட்டுதே கொடுத்து வித் கிளாஸோட நான் வச்சிருக்கேன்.
ஹை குவாலிட்டி. ஆ, கிளாஸோட.
அதாவது ஆமாம், நீங்கள் வெளியே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி இங்கே வந்து பாருங்க,
ஏன் என்னங்க இது சேர்ல எப்படி இருக்கு? பயங்கரமா இருக்கு.
இங்கே வந்து இதில் வந்து உட்காந்து பாருங்க, உட்காந்து பாருங்க.
உட்காந்தே பார்த்துருவோம் வாங்க.
நீங்க டைனிங் டேபிள் வெளியே எடுக்க போகும்போது பார்த்தீங்கன்னா குஷன் எங்கேயுமே கொடுக்க மாட்டாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் உட்டில் தான் இருக்கும்.
ஆமா, இதில் குஷனோட வருது.
இதில் உட்காந்து பாருங்க,
ஏங்க சோஃபால உட்கார மாதிரி உள்ள போகுதுங்க.
இது மேலே ஏறுங்களேன், ஏறுங்க ஏறுங்க.
ஏறுறதா? உடஞ்சிடாது.
அதெல்லாம் சேர் எந்த அளவுக்கு குவாலிட்டியா இருக்கு.
ஆமா, அப்போ டைனிங் டேபிள்
அதான் அதாங்க என் சேர்ல குறை வைக்காத என்னோட டைனிங் டேபிள நான் குறை வச்சிருவேண்ணா. அந்த அளவுக்கு குவாலிட்டியா நான் கொடுக்குறேன்.
வைக்க மாட்டீங்க.
இது பொறுத்த அளவுக்கு நான் சொல்ற ஆஃபர் வெறும் பதினாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு இந்த dining table four seater கிளாஸோட வேணா வெறும் இருபத்தோராயிரம் ரூபாய்க்கு எடுத்துக்கலாம்.
ஓ, four seater கொடுக்குறாங்க.
எயிட்டீன் எம்எம் கிளாஸோட போட்டு தந்துறேன், வெறும் இருபத் எயிட்டீன் எம்எம் கிளாஸோட போட்டு தந்துறேன்.
கிளாஸ் தனியாக வந்துடும். எயிட்டீன் எம்எம்,
இந்த டைனிங் டேபிள் பொறுத்த அளவுக்கு சொல்றேன் அஞ்சு வருஷம் வாரண்டி, அஞ்சு வருஷம் வாரண்டி.
அஞ்சு வருஷம் வாரண்டி.
வார்ட்ரூஃப் பார்த்தீங்கன்னா அப்படியே லைன்ல அப்படியே போட்டு வச்சிருக்க பாருங்க.
என்னண்ணே அப்படியே லைனாக கலர் கலராக வச்சிருக்கீங்க?
எங்கிட்ட பீரோ பார்த்தீங்கன்னா வெறும் ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா வெறும் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு நான் பீரோ தரேன்.
என்ன சொல்றீங்க?
வெறும் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி. சரி, உட்டன் உட்டன் அதாவது பார்த்தீங்கன்னா இதே ஃபினிஷிங்ல பீரோ பார்த்தீங்கன்னா என்கிட்ட நான் அப்படியே நெட்டுக்கு நான் போட்டு வச்சிருக்கேன்.
புட்டனா?
அப்படியே சுற்றி பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல் அண்ட் ஃபுல் பீரோவாக தான் இருக்கும். பீரோ ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா வெறும் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு நான் கொடுக்குறேன்.
வா, நான் என்னண்ணா பண்றீங்கண்ணா? உடஞ்சிட போகுதுங்க.
இங்க வாங்க, அதாவது இந்த பீரோ பொறுத்தளவுக்கு ஒன்றுன்னு சொல்றேன், எங்கேயாச்சும் ஸ்கிராச்சஸ் இருக்கான்னு பாருங்க.
ஒண்ணுமே காணுங்க, அடிச்சதுக்கான தடயமே காணாமீங்க.
ஸ்கிராச்சஸ், விரிசல் விரிசல் ஏதாவது உள்ள அப் ஆப்ஷன்ஸ் பாருங்க.
வந்த தடமும் தெரியக்கூடாது, போன இடமும் தெரியும்.
ஆமா, ஃபுல் ஆப்ஷன்ஸ் பாருங்க. அப்படியே இது கோட் வைக்கிறது வேண்டாட்டி அப்படியே ரிமூவ் பண்ணிக்கலாம் ரிமூவ் பண்ணிக்கலாம்.
ஓ, ரிமூவ் பண்ணிக்கலாம்.
ஃபுல் அண்ட் ஃபுல் கொடுத்துட்டு எங்கிட்ட டூ டோர் பீரோ பார்த்தீங்கன்னா வெறும் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது ஸ்டார்டிங் பண்ணி எட்டாயிரத்தி ஐநூறுவாய்க்கு லக்ஸரி மாடல் எடுத்தீங்கனாலே எங்களுக்கு எட்டாயிரத்தி ஐநூறுக்கு மேலே எங்களுக்கு டூ டோர் பீரோ கிடையாது.
லக்ஸரி மாடல் எப்படி இருக்கும்?
ஆமா, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது எட்டாயிரத்தி ஐநூறு. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பீரோ பொறுத்தளவுக்கு ஒரு நூற்றி நூற்றி இருபது கிலோ வரும். இந்த பீரோ வந்து நல்லா வெயிட் கொடுத்து ஒரு நூற்றம்பது கிலோ வரும் இந்த பீரோ.
இங்க பாருங்க, மேல திக்னஸே பெருசா இருக்கு.
இந்த பீரோ பார்த்தீங்கன்னா வெறும் எட்டாயிரத்தி ஐநூறுவாய்க்கு நான் கொடுக்குறேன்.
எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்குறாங்க. சரி, three door
Three door three door bureau பார்த்தீங்கன்னா வெறும் பத்தாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறேன்.
ஏ இது பத்தாயிரம் ரூபாயா?
இந்த பத்தாயிரம் ரூபா பார்த்து வெறும் பத்தாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறேன்.
த்ரீ டோர் பத்தாயிரம் ரூபாயா?
ஃபுல் ஆப்ஷன்ஸ் பாருங்க.
ஏன் மார்க்கெட்ல நீங்களா பாஞ்சாயிரம் விட்டுட்டு இருக்காங்க,
ப பதினெட்டாயிரம் ரூபாய்க்குமே நீங்க எங்கேயுமே எடுக்க முடியாதுங்க.
பத்தாயிரம் ரூபாய்க்கு நீங்க தரீங்களா?
ஆ பத்தாயிரம் ரூபாய்க்கு நான் கொடுக்குறேங்கிறேன். அது தமிழ்நாடு ஃபுல்லாக கேஷ் ஆன் டெலிவரி தான் தருவேன். இங்க பாருங்க, போடு அடிங்க அடிங்க.
ஏறு ஏறு, நீங்க அடிப்பீங்க, நான் அடிக்கிட்டேன். அடிச்சு உடஞ்சிருச்சுன்னா என்ன பண்ணுவேன்?
உடஞ்சிருச்சுன்னா இந்த பீரோ ஃப்ரீயா உங்க வண்டி கார்ல தான் வந்திருக்கீங்க, மேலே வச்சு ஃப்ரீயா கட்டி ஒரு அடிச்சு உடைங்க.
காது வீங்குது, ஒரே ஒரே ஸ்கட் பண்றோம்.
அப்படியே பாருங்க, அவர் என்ன அடி அடிச்சாரு. இங்க வந்து பாருங்க, அப்படியே பக்கத்துல வாங்க. ஒரு இடத்துல ஸ்கிராச்சஸ், ஒரு இடத்துல டென்ட் ஆயிடுச்சுன்னு வச்சுங்க, அது நேரில் வந்து இதே மாதிரி தட்டி பாருங்க. இந்த பீரோ நான் ஃப்ரீயாவே நான் ஏற்றி விடுறேன். நான் வேற பத்தாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறேன் த்ரீ டோர் பீரோ.
ஃபா,
இந்த சோஃபா கம்பெட் நீங்க நிறைய பேருக்கு சோஃபா கம்பெட் பார்க்கும்போது இருபத்தி மூணாயிரம் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு நிறைய அடிச்சிட்டு இருப்பாங்க. நான் கொடுக்குற இந்த சோஃபா கம்பெட் வெறும் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நான் கொடுக்குறேன். வெறும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு நீங்க பாத்தீங்கன்னா அப்படியே இங்க பாருங்க. இது மூணு கார் அப்படியே நீங்க பெட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்ல வெளியே கார்டன்ல கொண்டு, ஆமா பெட்டாக மாறிடுச்சு இல்லைங்க, வெளியே போய் கார்டன்ல யூஸ் பண்ற மாதிரி இருந்துச்சு நீங்க பாத்துங்க. அப்படியே ஃபுல் அண்ட் ஃபுல் சோஃபாவை மாத்திக்கலாம். வெறும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு இது நான் தரேன்.
எத்தனை பேர் வேணா கொடுக்கலாமா?
எத்தனை பேர் வேணாலும் கால் பண்ணுங்க, எல்லாத்துக்குமே ஃப்ரீ டெலிவரியோட பண்ணி கொடுத்துடலாம். ட்ரெஸ்ஸிங் டேபிள் பார்த்தீங்கன்னா எங்கிட்ட நிறைய மாடல்ஸ் இருக்குது. பிரிச்சு பிரிச்சு பேசுறதோட ஒரே ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் கேச்சு என்னோட ரேட் என்னோட ரேட் சொல்லி நீங்கள் பார்த்தீங்கன்னா ட்ரா வச்சு லைட் வச்சு இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் எடுத்தீங்கன்னா அது ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றம்பது ரூபா. ஆமாம், அதுக்கு மேலே ஆரம்பிச்சு இங்கே எட்டாயிரம் ரூபாய்க்கு மேலே ட்ரெஸ்ஸிங் டேபிளே கிடையாது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே இருங்க ரொட்டேட் மாடல். இதெல்லாம் வந்து எட்டாயிரம் ரூபாய்க்கு கம்மி தான். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறாயிரம் ஆறாயிரத்தி ஐநூறுரூவா வரும். நீங்கள் இதுவும் பார்த்துட்டீங்க இல்லைங்க எனக்கு நெட்லேருந்து நான் மாடல் எடுத்துகிட்டு வரணும், நெட்லேருந்து மாடல் எடுத்து எங்கிட்ட எந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி அடிச்சிங்கனாலும் எட்டாயிரம் ரூபாய்க்கு மேலே எங்கிட்ட ட்ரெஸ்ஸிங் டேபிளே கிடையாது. வெறும் ஆயிரத்தி எட்நூற்றம்பது ரூபாய்க்கு நான் ஸ்டார்ட் பண்ணுறேன்.
மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெட்டை ஒரு டெஸ்டிங் பண்ணி காட்ட போறேன். என்ன பண்ண போறீங்க?
அதாவது பெட்டை பொறுத்த அளவுக்கு நீங்கள் நிறைய கடையில் பார்த்துருப்பீங்க, ஒரு மூணு பேர் ஏறி குதிக்கிறது, நாலு பேர். ஆனால் நம்ம கோல்ட் கிங்ல அப்படி நான் கொடுக்குற இந்த பெட்டு எந்த அளவுக்கு குவாலிட்டிங்கிறது ஒரு தோசை வச்சு ஏற்றி காட்டுறேன், எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குன்னு நான் அப்படியே ஏற்றுனா.
வேணாம் வேணாம் வேணாம்.
வாங்க வாங்க.
என்ன என்ன அப்படி ஏறுதுன்னா
அதாவது யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா உள் full and full pocket spring. இந்த ஒரு பெட் எடுத்து இந்த ஸ்ப்ரிங் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூறுவாய்க்கு விற்கிறாங்க.
ஆயிரத்தி எட்நூறு.
ஆயிரத்தி எட்நூறுவாய்க்கு இந்த ஸ்ப்ரிங் ஒன்று ஆயிரத்தி எட்நூறுவாய்க்கு விற்கிறாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் அப்படியே ரிவேஸ் பண்ணா பாருங்க, பெட்டு பாருங்க, அந்த வண்டி ஏறி நின்றுச்சு, ஆனால் பெட்டுக்கு எதுவுமே ஆகல, பெட்டுக்கு எதுவுமே ஆகல.
என்னண்ணா பண்றீங்க?
அப்படியே ரிவேஸ் போங்க. இங்கே பாருங்க, அந்த வண்டி அதே இடத்துல வந்து நான் நிற்கிறேன். இங்கே பாருங்க, ஆனாலும் ஸ்ப்ரிங் உடையல, ஸ்ப்ரிங் உடையல.
உடையில எப்படி
இந்த பெட்டை நான் சொல்றேன் வெறும் எட்டாயிரம் ரூபாய்க்கு நான் கொடுக்குறேன்.
எட்டாயிரம் ரூபாய்க்கு
இதே கிங் எடுத்தீங்கன்னா வெறும் பத்தாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறேன். இவ்வளவு நேரம் சோஃபா பார்த்தீங்க, அதாவது நான் ஸ்டார்டிங்ல சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, பெஸ்ட்டாக கமெண்ட் பண்ற மூணு பேர்த்துக்கும் நேரில் வந்து குலுக்கல் முறையில் எடுக்கிற மூணு பேர்த்துக்கு ஆறு ஆறு சோஃபா ஃப்ரீன்னு சொல்லியிருந்தேன். இதுல இருந்து பார்த்தீங்கன்னா இதுல இருக்கிற ஒரு ஆறு சோஃபா தான் உங்களுக்கு நான் ஃப்ரீயாக தருவேன்.
எது வேணா, ஆனால் அது சஸ்பென்ஸ்.
ஆமா, சஸ்பென்ஸ். ஆனா நேர்ல வாங்க, குலுக்கல் முறையில் எடுத்துட்டு நான் இப்போ சொல்றேங்க, நம்ம டிராவலிங் பீஸ் சேனல் அவரு தான் வந்து குலுக்கல் முறையில பேப்பர் எடுப்பாரு, அதுல ஃபோன் நம்பர் எழுதியிருக்கும், படிச்சு அவர் கண்ணு முன்னாடியே பேசி உங்களுக்கு அந்த ஆறு சோஃபா நான் ஃப்ரீயா தரேன். இந்த டிவி யூனிட் பாத்தீங்கன்னா வெளியே மார்க்கெட்ல வந்து உங்களுக்கே தெரியும் எவ்வளவுக்கு போயிட்டு இருக்கு. இந்த டிவி யூனிட் எவ்வளவுக்கு போயிட்டு இருக்கு
எவ்வளோ ஒரு பதினெட்டாயிரம் ரூபா பத்தொன்பதாயிரம் சொல்லுவீங்களா?
இதுல உட்காந்து பாருங்க. அதாவது நீங்க உட்கார்ந்து நானும் உட்காரலாம்.
ஏங்க இது சோஃபா இல்லைங்க, டிவி யூனிட்டுங்க.
வெயிட் தாங்கணும்லங்க, டிவி வைக்கிற வெயிட் கூட பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறேன்.
அம்மா பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கா இந்த டிவி யூனிட்டா?
வெறும் பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறேன் டிவி. இந்த டிவி யூனிட் இங்க பாருங்க, ஐம்பது இன்ச்சு ரூபாய் கேட்கலாங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் டிராவோட
நாற்பத்தி மூணு இன்ச்சு வைக்கலாம் மாட்டிருக்கு டிவி. ட்ரா எத்தனை ஸ்டோரேஜ் இருக்கு பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலுண்டு பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு.
வெறும் பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறேன். இப்போ சொல்றேங்க, சத்தியம் பண்ணி சொல்றேன், தமிழ்நாடு ஃபுல்லா கேஷ் ஆன் டெலிவரி தான் தருவேன் இந்த டிவி யூனிட்டுக்கும்.
அப்படியே வாங்க, ஒரு சில முக்கியமான கேள்வி கேட்கணும். அதாவது இப்போ இந்த வீடியோ முழுக்க முழுக்க நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதாவது ஒவ்வொரு ஃபர்னிச்சருமே என்ன மாதிரி குவாலிட்டி ப்ரைஸில் கொடுத்துட்ருக்காங்க. நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டது நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுத்துருந்தீங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைபருக்காக ஒவ்வொரு ஆஃபர் நீங்கள் பார்த்துருக்கீங்க. அதாவது இன்னைக்கு ஒரு எம்ஆர்பி ஸ்டிக்கர் எப்படி இங்கே வாங்க, இதில் வந்து பார்த்தீங்கன்னா எம்ஆர்பி ஸ்டிக்கர் எவ்வளோ ஒட்டி இருக்குது? பதினெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா. எவ்வளோ தரீங்க நம்ம சேனலுக்காக?
பதினேழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா.
இது ஒன்றுக்கு மட்டும் இல்லை, நீ எந்த இது எடுத்தீங்கனாலும் நமக்காக ஆயிரம் ரூபா ஒவ்வொரு ப்ராடக்ட்ல கம்மி பண்ணியிருக்காரு.
இது
நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் எக்ஸ்க்ளூசிவாக நீங்கள் நம்ம சேனலை பார்த்துட்டு வந்தோன்னு மட்டும் சொல்லி கேட்டு வாங்குங்க. இந்த ப்ரைஸ் டேக்ன்றது ஆயிரம் ரூபா கம்மியாக எடுத்துகிட்டு போங்க.
இந்த பிரைஸ் டேக் நான் ஒட்டி இருக்கிறது ஒரே ஒரு காரணம் சொல்லிருங்க. ஏன்னா இங்க நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல என்ன சொல்றாங்கன்னா, நான் யூடியூப்ல பார்த்துட்டு வந்தா நான் இங்க வரும்போது ரேட் ஒரு மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க.
ம்
ஆனா சத்தியமா அந்த மாதிரி இங்க நடக்குதுன்னு எங்களுக்கு தெரியாது. அதுக்காகவே எல்லாத்துலயும் பிரைஸ் டேக் ஒட்டிட்டேன் நான்.
எல்லா ப்ராடக்ட்டும் எது எடுத்தாலும் ப்ராடக்ட் இங்கே பாருங்க, டைனிங் டேபிள் பாருங்க, பாருங்க இந்த டைனிங் டேபிள் ப்ரைஸ் டேக்குது.
எல்லாத்துலயுமே பிரைஸ் டேக் ஒட்டிட்டேன். எல்லாத்துலயுமே பிரைஸ் டேக் ஒட்டிட்டேன். யூடியூப்ல யூடியூப்ல என்ன ரேட் சொல்றேன் அதே ரேட் ஃபுல்லா பிரைஸ் டேக் ஒட்டிட்டேன்.
ஸோ
நேர்ல வந்தீங்கன்னா வச்சுக்கோங்க, ஏன்னா நிறைய டீலர்ஸ்ல எங்க கிட்ட இருக்காங்க, அவங்களும் வந்து கேட்பாங்க, என்னங்க இந்த மாதிரிலாம் பிரைஸ் டேக் போட்டு காமிச்சிட்டீங்களே, மக்களுக்கு நாங்க எப்படி விற்கிறது? நான் உண்மையை பேசுறேன், என் கடையில உண்மைதான் இருக்கும்.
ஏன்னா ஒரு முக்கியமான விஷயம் என்ன வந்து பார்த்தீங்கன்னா, மற்ற கடையோட நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த சேனலை சொல்லிட்டு வந்தீங்க அப்படின்னா எல்லாத்துலேயுமே ப்ரைஸ் டேக்கில் ஆயிரம் ரூபா கம்மி கேட்டு வாங்க.
இந்த நான் போட்டிருக்க எல்லாத்துலயும்
எனக்கு இன்னொரு முக்கியமான விஷயம், வாரண்டி என்ன மாதிரி வாரண்டி கொடுத்துட்ருக்கீங்க?
என் என்கிட்ட கடையில் இருக்கிற ஒரு பொருள் இருந்து ஒரு வருஷத்துல இருந்து பத்து வருஷம் வரைக்கும் வாரண்டிக்கு நான் கொடுக்குறேன்.
கொடுக்குறீங்க.
அதாவது நான் இப்போ சொல்லிடுறேங்க, எல்லா எல்லா நான் மற்ற யூடியூப் சேனல் எல்லாத்துலயும் அஞ்சு வருஷம் தான் சொன்னேன். நம்ம டிராவலிங் பேஸ்ல மட்டும் பத்து வருஷம் வாரண்டி நான் தரேன்.
ஏன்னா லாஸ்ட் வீடியோ நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுத்துருந்தீங்க, நிறையா பேர் நல்ல ஒரு கமெண்ட் கொடுத்துருந்தீங்க. அதனால தான் மறுபடியும் இந்த பொங்கலுக்காக உங்களுக்காக கேட்டு வாங்கியிருக்க ஆஃபருங்க. டெலிவரி எப்படி பண்ணுறீங்க?
தமிழ்நாடு ஃபுல்லாக கேஷ் ஆன் டெலிவரி பண்றேன். நான் மறுபடியும் சொன்னதுதான், தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா எல்லா பக்கம் கேஷ் ஆன் டெலிவரி தரேன். இன்னொன்று முக்கியமாக நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல இருந்து பார்த்தீங்கன்னா காம்போஸ் வீடியோ நிறைய பேர் கேட்டிருந்தாங்க.
வெரி சூன் காம்போ வீடியோ வரப்போகுது.
ஆமா, மக்களுக்கெல்லாம் எல்லாத்துக்கும் கல்யாணம் வச்சுங்கன்னா நம் என்ன நம்பி இல்லைங்க, நம்ம கோல்ட் கிங் நம்பி தாராளமாக கல்யாணம் வைங்க, நம்ம அடிச்சு தெருக்கி விட்டுறலாம் கல்யாண ஆஃபர்லாம்.
டெஃபினட்டாக உங்கள் டவுட் எல்லாமே கிளியராக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போக உங்களுக்கு வேறு என்ன டவுட் அண்ட் கொரிஸ் இருந்தாலும் சரிங்க, நம்ம சேனலை வந்து பார்த்தீங்கன்னா கீழே ஸ்க்ரோலிங் நம்பராக கொடுத்துருக்கேன், மேலே டைட்டில் கொடுத்துருக்கேன், கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. இது இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ வந்து பேசுகிறேன். அண்ட்ரன் this Mrityunjay tata. எல்லாத்துக்கும் happy new year and happy Christmas and happy Pongal.